இந்த கால்நேர பணித்துளிகளுக்கு உங்களை அன்புடன் வரை வரவேற்கிறேன். இன்று ஆண்டு நம்மளுக்கு கொடுத்த வசனம் எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. நான் இதை கூறினேன் ஏனென்றால் உங்களுக்காக நான் வைத்திருக்கிற திட்டங்களை நானறிவேன். இச்செய்தி கர்த்தரிடம் கர்த்தரிடமிருந்து வருகிறது. நான் உங்களுக்காக நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறேன். நான் உங்களை துன்புறுத்தும் வகையில் திட்டமிட மாட்டேன். உங்களுக்கு நம்பிக்கை தரவும் நல்ல எதிர்காலம் அமையவும் நான் திட்டமிடுகிறேன். அருமையானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்க நீங்க இயேசுவை நம்பி இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்பி இருக்கிறீங்களா? அவரை ரட்சிக்கப்பட்டு ஏற்றுக்கொண்டீங்களா? உடனே என்ன பண்றாருன்னா திட்டம் பண்றாரு. இவனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இவனுடைய வாழ்க்கை இந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு அஹ், அவர் பிளான் பண்ணி அவர் நடத்துறாரு. அந்த திட்டம் என்னன்னா நம்மளை துன்புறுத்துவதற்கல்ல, நம்மளுக்கு நல்ல எதிர்காலத்தை தரவும் நல்ல ஒரு நம்பிக்கை தரவுமான திட்டம். அப்ப ஏன் பிரதர் ஆண்டை ஏற்றுக்கொண்டேன், இது பண்ணிட்டேன், ஆஹ் நிறைய விஷயங்களை பண்றேன், ஆனாலும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது போகுது ஆஹ் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த ப்ராப்ளம்ல ஆண்டவர் உங்களை மாத்திட்டு இருக்கிறார். உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய திங்கிங், உங்களுடைய ஈகோ, உங்களை தாழ்மைப்படுத்தி பெருமையிலிருந்து எடுத்து இதெல்லாம் என்னையால் அல்ல, நான் செய்த திட்டம் இல்லை, ஆண்டவர் தான், இயேசு தான் அப்படின்னு சொல்லி பிடிக்க வைப்பதற்காக. ஏன்னா அது அவருக்கு மகிமை கொடுக்கறதை தாண்டிலும் அதுதான் நம்மளுக்கு நல்லது. புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்துவ தாண்டி நம்ம தான் அப்படின்னு பெருசாயிட்டோம் அப்படின்னா, நம்மளும் அந்த பரலோகத்துல நடந்த அதே தப்பு பெருமையில விழுந்துரும். அந்த பெருமையில நம்ம விழக்கூடாதுன்னு சொல்லி, நம்ம துன்புறுத்தி மாட்டி விடக்கூடாது என்று சொல்லி தான் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நீங்க எதை செஞ்சாலும் மகிமையை அவருக்கு கொடுக்க முடியாது. சில காரியங்களை அவர் அனுமதிக்கிறார். அதுக்காக அதிலே நாள் கணக்கா போகக்கூடாது. நீங்க அதை இப்ப நான் இந்த வசனத்தை சொல்றேன், நீங்க எடுத்துக்கொண்டு உங்களை தாழ்மைப்படுத்துங்க. ஒவ்வொரு நிமிஷம் வசனம் போட்டுக்கல, ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆண்டவருடைய கிருபைங்க உள்ள இருக்கணும் மனசுல. அது புடமிடுவார், புடமிட்டு அந்த அளவுக்கு வந்து உங்களை ரெடி ஆக்கிட்டு தான் தருவார். சரிங்களா? என்னுடைய வேலையிலும் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் என்னை ரெடி பண்ணார். ரொம்ப கஷ்டமான காரியங்கள் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கஷ்டமான காரியங்கள் இருந்துச்சு. ஒரு ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் பயங்கர ட்ரைனிங் போச்சு. ஆஃபீஸில் எல்லாம் ஆண்டவர் அனுபவிச்சது ட்ரைனிங் பயங்கர சேலஞ்சிங்காக இருந்தது. என்னடா என்னடா எப்படின்னு யோசிச்சு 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 மாட்டே ஊட்டிட்டு இருந்தேன். ஆஹ் அம், ஆறு ஆறு வருஷம். அதுக்கப்புறம் வயத்தனார் பாருங்க, நான் அந்த ஆறு வருஷம் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேனோ அது அவ்வளோ என்னைய உயர்த்தி கொண்டே போச்சு. அப்பதான் நினச்சேன், challenges is to make a strong. நம்மளை ரெடி பண்ணுவதற்கும், நம்மளை தைரியப்படுத்துவதற்கும், நம்மளை தாழ்மைப்படுத்துவதற்கும் எல்லாமே இயேசுவே, இயேசுப்பா நீங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லுவதற்கும், அதனால நம்ம விழுந்து விடாதபடி ஆண்டவர் போட்ட திட்டங்கள். சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்காக நல்ல நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். அவரை மட்டும் சார்ந்துருங்க. டைம் அவரு கொடுங்க. உட்காந்து டிவி ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க. நான் அதை தாண்டி அவருக்கு எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்க? ஒரு எவ்வளோ பேர் கா- காணிக்கை கொடுக்குறீங்க, தசம்பாகம் கொடுக்குறீங்க, எவ்வளோ பேர் உங்களுடைய நேரத்தை தசம்பாகமாக கொடுக்குறீங்க? இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டரை மணி நேரமாவது நீங்கள் ஆண்டவர் கொடுத்தே ஆகணுங்க. அது கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நீங்க வெளியே வர முடியும். யார் ஜெபம் பண்ணாலும் சரி, எந்த மீட்டிங் போனாலும் சரி, அதை தாண்டி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்காக திட்டத்தை அல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்கள் நடக்கணும்னா நீங்க அவங்க சமூகத்துல உட்கார்ந்தே ஆகணும். அதுக்கு பின்பு யாரை கனெக்ட் பண்ணணுமோ, எங்க போகணுமோ அதை பண்ணி அவர் நிறைவேற்றி முடிப்பார். சரிங்களா? ரெண்டரை மணி நேரம் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க, பாட்டு போட்டு வர்ஷிப் பண்ணுங்க, ஆண்டவரை துதிங்க, நன்றி சொல்லுங்க, பைபிள் வாசித்துக்கிட்டே இருங்க. ஆண்டவருக்கும் கொடுக்க வேண்டிய டைம் நீங்க கொடுத்தே தான் ஆகணும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை செய்யும் பொழுது ஆண்டவர் யாரை கொண்டாகிலும் இல்லை அவரே பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். நான் திருப்பியும் சொல்றேன், நீங்க போயிட்டு இருக்க பாதை கடினமா இருக்குதா? அது உங்களை பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு, பெரிய காரியங்களுக்கு ஆண்டவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் அனுசரித்து அவருடைய சமூகத்திலிருந்து பிரசன்ஸ்ல இருந்து நீங்க இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இன்று உலகம் உங்களை கேவலமாக பார்த்தா நாளைக்கு உங்களை உயர்ந்து பார்க்க அப்பாவால பண்ண முடியும். ஏன்னா அவர் சொல்றாரு, நான் உங்களை திட்டத்தை அல்ல திட்டங்களை வைத்திருக்கிறேன். அது உங்களை துன்புறுத்துவதல்ல, நம்பிக்கையை கொடுக்கிற உங்களை உயர்த்துகிற திட்டம். இல்லை செஞ்சோம்ன்றீங்களா? இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு திட்டங்களை வெளிப்படுத்துவீராக, வழிகள் தெ- வெளிப்படுத்துவீராக. நிறைய பேர் ஒரு இடத்துல ஸ்டக்காயே இருக்காங்க, என்னன்னு தெரியாம. அதுல இருந்து வெளியில வரும்படியாக, அது விச் கிராஃப்டா இருந்தாலும் சரி, அது மற்றவங்க உங்களுக்கு செய்வினை என்ன வச்சிருந்தாலும் சரி, ஆண்டவரே நீங்க எல்லாத்துக்கும் மேல பெரியவர். அதை வெளிப்படுத்தி, அந்த ரூட்டை வெளிப்படுத்தி அங்கிருந்து வெளியில வரும்படியாக நீர் இப்பொழுது கிருபை செய்வீராக. லஃப ஹாட்டே ரீகே மிஹாந்துரோஷா லீகே மிஹாந்துரோ. சில வெளியில நம்ம பண்ண தப்புனால தான் நம்ம மாட்டிட்டு இருப்போம். அதையும் நான் ஆண்டவரை நீங்க வெளிப்படுத்துங்க, இதனால தான் இது அப்படின்னு சொல்லி அவங்க சரி செய்யும் பொழுது நீர் இடைப்பட்டு எல்லாத்தையும் மாற்றுகிற தேவனாயிருக்கிறீர். ரீகா மகாந்துலோ சேகே மிகாந்தரஷ. சௌதரி, உன் வாழ்க்கை முடிய போறதல்ல, ஆண்டவர் துவங்க போறாரு. ரிஹே மஹாட்டே ரிஹாந்த லெஹெ மெஹத்தரஷ். உன் காரியம் கத்தரால் வாய்க்கும். லிகே மெஹந்தரஷ். நீ ஆண்டவரை மட்டும் பார்த்துட்டு இரு. ஆண்டவர் உன் நீரோடே ஓப்பன் பண்ண போறாரு. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களை ஊழியத்தை சார்ந்து ஆசீர்வதிக்கிறேன். நீ பெரிய காரியத்தை செய்வதற்காக நன்றி. நீங்க வைத்திருக்கிற திட்டத்தை அல்ல திட்டங்களை வைத்திருக்கிறீர். நீங்க நிறைவேற்றினதற்காக நன்றி. In the name of Jesus I pray. Shalom. பார்க்கலாம், கர்த்தர் உங்களை உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவார். போய் அவர் சமூகத்தில் உட்காருங்க, போங்க. ஷாலோம்.